நாம் இன்னைக்கு குடமிளகாய் வச்சு ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். ஆம்லேட் பண்ணுறதுக்கு பெரிய சைஸில் ஒரு குடமிளகாவை விதையெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண மல்லி இலை, கருவேப்பிலை இலை, இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து முட்டையை நல்லா கலந்துக்கலாம். இப்போ முட்டையை நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா சூடானதும் குடமிளகாவை தோசைக்கல்லில் வச்சிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டையை குடமிளகாவில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வேக வச்சுட்டு திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான குடமிளகாய் ஆம்லேட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.